ஒரு சுவையான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. அரை அழாக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு அழாக்கு வருது. இந்த மாவு வச்சு நீங்கள் 20 கொழுக்கட்டை பண்ணலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிகட்டணும். நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண அரிசி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கலரிட்டே இருங்க. கலர் மாறும். இந்த கொழுக்கட்டை ஸ்பெசிஃபிக்காக பிள்ளையார்பட்டி கோவிலில் பண்ணுவாங்க. கொழுக்கட்டையில் நான் நிறையா வகை இருக்குது. ஒன்று ஒன்றா வீடியோவில் போகிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். இப்போ ஆறியாச்சு. நெக்ஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைக்கலாம். நல்லா பொடி பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக ஸ்வீட்டில் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அரைச்ச அரிசி பாசி பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டே இருங்க, கட்டி ஆயிரும். இந்த மாதிரி திக்காக ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும், நைஸாக இருக்கணும். இன்னொரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த டைமில் வெல்லம் ஆட் பண்ணுங்கள். ஒரு கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருவுன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் இருந்தால் போதும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலரிட்டே இருங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், வெல்லமே தண்ணி விடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வெள்ளம் நல்லா கரையணும். அதுக்காக தான் 10 நிமிஷத்துக்கு பண்ண சொன்னேன். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இதை ஆற வைக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ ஆற வைக்கலாம். இதை ஒரு 1 hour 2 hour ஆற வைங்க. அப்போ தான் பிடிக்க வாட்டமாக இருக்கும். இப்போ நல்லா ஆறி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மோல்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஆட் பண்ண வேண்டியது தான். 2 மணி நேரம் மாவு ஆறுனதால கட்டியாக இருக்கும். உங்களுக்கு கொழுக்கட்டை பண்ணவும் ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். மோல்டில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மோல்டில் பண்ணால் ஷேப் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துலாம். கார்னரை ஓப்பன் பண்ணால் வந்துடும்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஷேப் ஒழுங்காக வந்துடுச்சு. நெக்ஸ்ட் இது வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைங்க. சுவையான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி கார கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டைலாம் பண்ணியிருக்கேன். அதை எப்படி செஞ்சு நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.